நண்பர்களே, இந்த நட்சத்திரங்கள் மின்னும் இரவில் மல்லிகை மணம் வீசும் காற்றும் தீப்பந்தத்தின் நடனமும் நம்மை அழைக்கின்றன. வாருங்கள், ஒரு கதை சொல்கிறேன். ஒரு சாதாரண கதை அல்ல, மனதை தீயாக்கும், மன வலிமையை பாடும் ஒரு ராணியின் வீரக்கதை. இது வேலு நாச்சியாரின் கதை. தமிழ் மக்களால் Veeramangai என அன்புடன் அழைக்கப்பட்டவர். ஒரு நட்சத்திர இரவு, 1730ஆம் ஆண்டு, ராமநாதபுரத்தின் பழமையான துறைமுக நகரத்தில் அரண்மனை ஒளிர்ந்தது. அலைகள் கரையை முத்தமிட்டன. பிறை நிலவு புன்னகைத்தது. அந்த அரண்மனையில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். வேலு செல்லமுத்து விஜயராகுநாத சேதுபதியின் மகள், சகந்தி முத்தாளின் புதல்வி. நட்சத்திரங்கள் அவளை பார்த்து ஒளிர்ந்தன. ஏனெனில் அவள் வெறும் இளவரசி அல்ல, ராமநாட்டின் ஒரே வாரிசு. அரசர் செல்லமுத்து தன் மகளை பார்த்து, இவள் ஆள பிறந்தவள் என்றார். அவளுக்கு புரட்சிகரமான பயிற்சி தொடங்கியது. மற்ற இளவரசிகளைப் போல் பட்டு நெய்யவும் பாட்டு பாடவும் கற்றதில்லை. ஆனால் வேலு வீரத்தை கற்றாள். ஆனால் அரசருக்கு ஆயுதங்கள் மட்டும் போதவில்லை. அவளுக்கு உலகின் மொழிகளை பரிசளித்தார். தமிழ் அவள் ஆன்மாவின் பாடல். பிரெஞ்சு, ஆங்கிலம், தொலைதூர மனிதர்களின் மொழிகள், உருது, வடக்கு அரசர்களுடன் பேச. அறிஞர்கள் அவளுக்கு ஆட்சி, இராஜதந்திரம், நட்சத்திரங்களின் கவிதைகளை கற்பித்தனர். 16 வயதில் வேலு ஒரு புயல். புடவையில் மறைந்திருந்தவள் கண்கள் கழுகை போல். 1746ஆம் ஆண்டு அரண்மனை முரசொலியால் நிறைந்தது. வேலு சிவகங்கையின் இளவரசர் முத்து வடுகநாத தேவரை மணந்தாள். இது காதல் மட்டுமல்ல, இரு தமிழ் ராஜ்யங்களின் கூட்டணி. சிவகங்கை நெற்பயிர் வயல்களும் வணிக பாதைகளும் கொண்ட நிலம். வேலுவும் முத்துவும் இணைந்து ஆட்சி செய்தனர். அரசரும் அரசியும் அல்ல, கூட்டாளிகள். அவள் அவருக்கு ஆலோசகராக, வழிகாட்டியாக இருந்தாள். அவர்களுக்கு வெள்ளச்சி என்ற மகள் பிறந்தாள், அவர்களின் தீப்பொறி. ஒரு காலம் அவர்கள் ராஜ்யம் பொற்காலத்தில் மிளிர்ந்தது. ஆனால் நிலத்தின் மீது நிழல்கள் நகர்ந்தன. கடல் கடந்து சிவப்பு உடைகள் அணிந்தவர்கள், கிழக்கிந்திய கம்பெனி, வணிகத்தை மட்டுமல்ல அதிகாரத்தையும் விரும்பினர். அவர்கள் ஆற்காட்டு நவாபிடம் முணுமுணுத்தனர். அவன் மகுடம் அணிந்திருந்தாலும் இதயம் அவர்களின் பொன்னால் கட்டப்பட்டிருந்தது. நவாபு சிவகங்கையிடம் கப்பம் கேட்டான். அவன் குரல் பிரிட்டிஷ் பீரங்கிகளால் ஆதரிக்கப்பட்டது. முத்து மறுத்தான். எவருக்கும் தலைவணங்க மாட்டோம் என்று கூறினான். வேலு அவனருகில் நின்றாள். அவள் பார்வை இரும்பைப் போல். 1772ஆம் ஆண்டு புயல் வந்தது. நவாபு பிரிட்டிஷ் படைகளுடன் சிவகங்கையை நோக்கி முன்னேறினான். காளையார் கோயில் போர் நடந்தது. கோயில்களும் வீரமும் கொண்ட ஊர். முத்து தன் வீரர்களை வழிநடத்தினான். வாள்கள் மின்னின, குரல்கள் பூமியை அதிரச் செய்தன. ஆனால் எதிரிகள் எண்ணிக்கையில் பெருகினர். அவர்களின் துப்பாக்கிகள் பேய்களைப் போல் கர்ஜித்தன.
அந்த குழப்பத்தில் முத்து வடுகநாத தேவர் வேலு நாச்சியாரின் கணவர் மண்ணில் வீழ்ந்தான். அவன் இரத்தம் அவன் போராடிய மண்ணை சிவக்கச் செய்தது. இந்த செய்தி வேலு நாச்சியாரை கத்தியாக தாக்கியது. அவள் ராஜ்யத்தை இழந்தாள், கணவனை இழந்தாள், மக்கள் சிதறினர். பிரிட்டிஷாரும் நவாபின் ஆட்களும் அவளை வேட்டையாடினர். அவள் சரணடையலாம், மகுடத்தை சங்கிலிகளுக்கு மாற்றலாம். ஆனால் வேலு மலரல்ல வாடுவதற்கு. தன் கைக்குழந்தை வெள்ளச்சியுடன் மருது சகோதரர்கள், தாண்டவராயன் பிள்ளை போன்ற விசுவாசிகளுடன் இரவில் தப்பினாள் ராணி. அவர்களின் தப்புதல் நிழல்களின் கதை. காடுகள், ஆறுகள், பிரிட்டிஷ் ரோந்துகளை கடந்து அவர்கள் பேய்களைப் போல் நகர்ந்தனர். இறுதியாக விருப்பாக்கியை அடைந்தனர். கோபால நாயக்கர் ஆளும் மலைத்தளம். பிரிட்டிஷாரை வெறுத்தவர். அவர் அவர்களுக்கு புகலிடம் கொடுத்தார், ஆனால் பாதுகாப்பு உடையக்கூடியது. வேலு ஒரு காது காற்றில் வைத்து வாழ்ந்தாள். ஒரு தவறு எல்லாவற்றையும் முடிக்கும. அவளின் மிகப்பெரிய வெற்றி ஹைதர் அலியுடன் உருவான சந்திப்பு. மைசூரின் சிங்கம் பிரிட்டிஷாரை நடுங்க வைத்தவர். ஆனால் வீழ்ந்த ராணிக்கு உதவ அவர் தயங்கினார். திண்டுக்கல்லில் வேலு அவரை சந்தித்தாள். உருது ஆறாக பாய்ந்தது. அவள் உறுதி பாறையாக இருந்தது. எனக்கு உதவுங்கள், பிரிட்டிஷாரை தாக்குவோம் என்றாள். அவள் தீ, அவள் உறுதி. ஹைதர் அலியின் நம்பிக்கையே வென்றது. அவர் 5000 வீரர்கள், குதிரைப்படை, பொன் மற்றும் திட்டமிட இடமும் கொடுத்தார். ஹைதரின் வலிமையுடன் வேலுவின் தந்திரத்துடன் தாக்குதலுக்கான திட்டம் உருவானது. 1780ஆம் ஆண்டு அதற்கான நேரம் வந்தது. அவள் படை ஹைதரின் வீரர்கள் உதவியால் மருது சகோதரர்கள் தலைமையில் உள்ளூர் வீரர்களுடன் புயலாக முன்னேறியது. பிரிட்டிஷ் காவலரண்களை தாக்கினர். விரைவாக அமைதியாக விநியோக பாதைகளை வெட்டினர். இலக்கு சிவகங்கை கோட்டை. எதிரிகளால் ஹுசைன் நகர் என மறுபெயரிடப்பட்டிருந்தது. ஆனால் கோட்டை சுவர்கள் அவர்களால் சுலபமாக அழிக்க முடியாது. பீரங்கிகள் தயாராக இருந்தன. வேலுவின் மனம் ஒரு வழி கண்டது. கோட்டையின் வலிமை அதன் ஆயுத கிடங்கு. அதை அழித்தால் கோட்டை வீழும். குயிலி, உதயாளின் தளபதி, ஒரு வீரப்பெண் முன்வந்தாள். கீழ்ஜாதியில் பிறந்தவள், வேலுவின் நிழல், உயிரை காப்பவள். நான் அதை அழிப்பேன் என்றாள். நான் தீயாக மாறுவேன். அவள் உடலை எண்ணெயில் நனைத்து கிடங்கில் எரிந்து வெடிக்கச் செய்ய திட்டமிட்டாள். விஜயதசமி, கோயில் திருவிழா, பெண்கள் ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு வரும் நாள். குயிலியும் உதயாளும் பக்தர்களாக உடைமாறி கூடைகளில் கத்திகளை மறைத்து கோட்டைக்குள் நுழைந்தனர். உள்ளே அவர்கள் வீரமாக போராடினர். குயிலி கிடங்கை அடைந்தாள். தோழிகள் அவள் மீது நெய் ஊற்றினர். இது வேலுவுக்கு, என் மக்களுக்கு, என் மண்ணுக்கு ஒரு பிரார்த்தனையுடன் அவள் தன் உடம்பில் தீப்பற்ற வைத்தாள். வெடிப்பு பூமியை உலுக்கியது. எதிரிகளின் ஆயுதங்கள் அழிந்தன. அவர்களின் உள்ளம் உடைந்தது.
வேலுவின் படை சுவர்களை தாக்கியது. மருது சகோதரர்கள் முன்னால் கோட்டை வீழ்ந்தது. சிவகங்கை மீண்டது. 1780ஆம் ஆண்டு VeluNachiyar Veeramangai முதல் இந்திய ராணியாக பிரிட்டிஷாரை வென்றாள். தமிழ் மக்கள் அவள் பெயரை பாடினர். அவர்கள் குரல் அலையாக எழுந்தது. அவள் சிம்மாசனத்திற்கு திரும்பினாள். ஆனால் பணி முடியவில்லை. ராஜ்யம் காயமடைந்திருந்தது. வயல்கள் மிதிபட்டன. உள்ளங்கள் உடைந்தன. வேலு ஞானத்துடனும் வலிமையுடனும் ஆட்சி செய்தாள். கோயில்களை மீட்டெடுத்தாள். குயிலிக்கு நினைவுச் சின்னங்கள் கட்டினாள். மருது சகோதரர்களுடன் அதிகாரத்தை பகிர்ந்தாள். கோட்டைகளை வலுப்படுத்தினாள். படையை பயிற்றுவித்தாள். ஹைதர் அலியையும் பின்னர் திப்பு சுல்தானையும் நட்பாக வைத்தாள். திப்புவுக்கு பொற்கொடி பரிசளித்தாள். அவள் இதயம் பெரிது. முஸ்லிம்களுக்கு பள்ளிவாசல், கிறிஸ்தவர்களுக்கு தேவாலயம் கட்டினாள். ஒற்றுமையில் தான் ஒரு நிலம் வளரும் என்று காட்டினாள்.
10 ஆண்டுகள் அவள் ஆட்சி செய்தாள். மக்களை மறக்காத, சத்தியத்தை மறக்காத ராணி. வயது வந்தபோது தன் மகள் வெள்ளச்சியை அரசியாக்கினாள். பெண்ணின் வலிமையை நம்பியவள். வேலு நாச்சியாரின் பெயர் சில புத்தகங்களில் மங்கினாலும் தமிழ் இதயங்களில் மங்கவில்லை. அவள் கதை பாடல்களில், நடனக் குரல்களில், வீரத்தை பாடுவோரின் இதயங்களில் வாழ்கிறது. நண்பர்களே, தீ மங்க, நட்சத்திரங்கள் பார்க்க இந்த கதையை எடுத்துச் செல்லுங்கள். VeluNachiyar புராணமல்ல. அவள் உடலும் தீயும், வனவாசத்தை பேரரசாக, துக்கத்தை வலிமையாக மாற்றியவள். அவளைப் போல் கனவு காணுங்கள். அவளைப் போல் போராடுங்கள். உங்கள் இதயம் அவளைப் போல் துடிக்கட்டும், வெல்லப்படாத, உடையாத, நித்தியமாக. நண்பர்களே, இந்த வரலாற்றை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.